அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பயும் போல பைபிள்ல இன்னைக்கு ஒரு தலைப்புல பார்க்க போறோம். தலைப்பினுடைய பெயர் பாத்தீங்க அப்படின்னா அபிமோலக்கோடு அபிரகாமின் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம அபிமோலக்கோட அபிரகாம் வந்து உடன்படிக்கை போடுறப்பல, சோ அது என்ன ஏதுங்கிற டீடைல பார்த்துடலாம். சரி வாங்க. இவைகளுக்கு பின்னர் அபிமோலக்கும் பீகோலும் அபிரகாமோடு பேசினார். பீகோல் அபிமோலோக்கின் படை தளபதி ஆவார். அபிரகாமிடம், நீ செய்கின்ற எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடு இருக்கின்றார். எனவே இப்பொழுது எனக்கு தேவனுக்கு முன்பு ஒரு வாக்குறுதியை கொடு. நீ என்னோடும் என் பிள்ளைகளோடும் நியாயமாக நடந்து கொள்வேன் என்று, நீ என்னோடும் நீ வாழ்கின்ற இந்த தேசத்தோடும் கருணையாய் இருப்பேன் என்று வாக்குறுதி கொடு. நான் உன்னோடு கருணையாய் இருப்பது போன்று நீ என்னோடும் கருணையாய் இருப்பதாக உறுதியளி என்று கேட்டார். அபிரகாமோ, நீங்கள் என்னை நடத்துவது போன்று நானும் உங்களை நடத்துவேன் என்று சொன்னார். பிறகு அபிரகாம் அபிமோலோக்கிடம் அரசனின் ஆட்கள் அவனது கிணற்றை அபகரித்துக் கொண்டதாய் முறையிட்டார். ஆனால் அபிமோலக்கோ, யார் இதை செய்தது என்று எனக்கு தெரியாது, இதற்கு முன்பு நீ எனக்கு இதை பற்றி சொல்லவில்லையே என்று கூறினான். ஆகவே அபிமோலக்கும் அபிரகாமும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். அதன்படி அபிரகாம் அரசனுக்கு சில ஆடுகளையும் மாடுகளையும் ஒப்பந்தத்தின் அத்தாட்சியாக கொடுத்தான். அபிரகாம் ஏழு பெண் ஆட்டுக்குட்டிகளையும் தனியாக அபிமோலக் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினார். அபிமோலக்கோ அபிரகாமிடம், ஏன் இவற்றை தனியாக இதுபோல் நிறுத்தியிருக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு அபிரகாம், என்னிடத்திலிருந்து நீ இவற்றை ஏற்றுக்கொண்டால் அது நான் இந்த கிணற்றை தோண்டியதற்கு அடையாளமாகும் என்றான். அதற்கு பிறகு அந்த கிணறு போயோர் சோபா என்று அழைக்கப்பட்டது. ஒருவருக்கொருவர் ஒப்பந்தம் செய்து கொண்ட இடம் என்று இதற்கு பொருள். இவ்வாறு அபிமோலக்கும் அபிரகாமும் இந்த இடத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்ட பின்னர் அபிமோலக்கும் அவனது படையும் அந்த இடத்தை விட்டு போலீஸ் தருடையா நாட்டுக்கு திரும்பி போனார்கள். அபிரகாம் போயோர் சோபோவில் ஒரு புதிய மரத்தை நட்டு என்றென்றும் ஜீவிக்கும் தேவனாகிய கர்த்தரிடம் ஜெபிப்பதுதான் என்றும் அபிரகாம் போலீஸ் தருடைய நாட்டில் நீண்ட காலமாக தங்கியிருந்தான். இப்ப இந்த அபிமோலக்கும் அபிரகாமும் ஒப்பந்தம் அப்படிங்கிற தலைப்புக்கான விரிவுரையை சொல்றேன். என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நம்ம அபிரகாம் இருக்காருல, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு சொந்தமான ஒரு கிணறு இருக்கு அந்த நாட்டுல. சோ அதை வந்து நம்ம அபிமோலக் இருக்காருல, அவருடைய படை தளபதி வந்து என்ன பண்றாரு அப்படின்னா கைப்பற்றுறாரு. கைப்பற்றி, இல்ல இது வந்து எங்க கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, அரசருக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி. சோ இதை வந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நம்ம அபிமோலக் கிட்ட போய் முறையிடுறாரு. இந்த மாதிரி உங்க படை தளபதி வந்து இது பண்ணிட்டாரு, அதை கேட்ச் பண்ணிட்டாரு, சோ நீங்க வந்து எனக்கு அதை திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த நேரத்தில் அபிமோலக் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல எனக்கு என்ன நடந்துச்சுங்கிறது தெரியாது, நீங்க இப்பதான் சொல்லியிருக்கீங்க, சோ நான் விசாரிச்சு என்னங்கிறத சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை எல்லாம் முடிச்சு அவர் வந்து ஒரு டீல் போடுறாரு. இங்க பாருங்க, நான் வந்து உங்களை அன்பு பண்பா பாத்துக்கிறேன், அது மாதிரி நீங்களே என்னை பாத்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த அபிமோலக்கு தெரியும் அபிரகாம் வந்து இயேசு கிறிஸ்து இருக்காருல அவருடைய செல்ல பிள்ளை அப்படின்னு, அவருக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா கடவுள் நம்மள சும்மா விட மாட்டாருங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனாலே ஒரு டீல் போட்டு இனிமே வந்து உங்களை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, நீங்க எந்த அளவுக்கு பாசமா இருக்கீங்களோ அதே மாதிரி நானும் உங்களுக்கு பாசமா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் போடுங்க அப்படிங்கிற மாதிரி அவரே கேட்கிறாரு. நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன் என்னுடைய நாட்டில், அதே மாதிரி நீங்களும் என்னை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீலை ஓட்டுறாரு. என்ன பண்ணா இப்ப கடவுள் வந்து இவருக்கு வந்து ரொம்ப ஃபேவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருல நம்ம அபிரகாமுக்கு. சோ அதனால வந்து கொஞ்சம் யோசிச்சு பயம் இருக்குது. அதனால அபிமோலக்கும் ஒரு டீலை போட்டு முடிச்சிட்டாப்ல. அதனால சரி ஓகே இந்தா உன்னுடைய கிணறை எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாரு. அதுக்கு பதிலா இவர் நம்ம அபிரகாம் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பத்து பெண் ஆட்டை கொண்டு வந்து நிப்பாட்டுறாப்ல, தனியா கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு. ஏன் ஏன் இப்படி பெண் ஆட்டை கொண்டு வந்து நிப்பாட்டுற அப்படிங்கிறப்ப இதை நீ எடுத்துக்கிட்டா என்னுடைய டீலை நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சரி நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்றாரு. சோ அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு பேர் பாத்தீங்க அப்படின்னா போயோர் சோவா அப்படின்னு பேர் அடிச்சாமா அந்த கிணத்து இருக்கிற இடத்துக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒரு ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் இந்த அபிமோலக்கோட படை இருக்குல்ல, அவங்க வந்து இந்த அபிரகாமோட கிணத்தை விட்டு விட்டு அவர்கிட்டயே ஒப்படைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் தருடியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு போறாங்க. அங்க போய் அவங்க ஆட்சி இது பண்ணிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. சோ நம்ம அபிரகாமும் அந்த போலீஸ் தருடியா அந்த நாட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப காலமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அது போக அவர் இருந்த அந்த கிணறு பக்கத்திலே ஒரு மரத்தை நட்டு அங்க வந்து டெய்லி வந்து கர்த்தரை நினைச்சு ஜெபிக்கிறாரு. என்ன ஜெபிக்கிறாரு அப்படின்னா நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஜெபிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுதாங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அரசனுக்குள்ளேயும் நம்ம அபிரகாமுக்குள்ளேயும் நடந்த ஒரு டீல். ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன நடக்குது பாத்தீங்க அப்படின்னா நம்ம அபிரகாம் இருக்காருல, அவரை வந்து நம்ம தேவன் சோதிக்கிறார். ஆமாங்க, நம்ம கடவுள் வந்து சோதிக்கிறாப்ல. சோ அதை பத்தி போட்டிருக்காங்க. அபிரகாம் தேவனால் சோதிக்கப்படுதல். இதற்கு பிறகு தேவன் அபிரகாமின் விசுவாசத்தை சோதிக்க விரும்பினார். எனவே தேவன் அபிரகாமே என்று அழைத்தார். அபிரகாமும் நான் இங்கே இருக்கிறேன் என்றான். தேவன் அவனிடம் உன்னுடைய அன்பிற்குரிய ஒரே மகனான ஈசாக்கையை அழைத்துக் கொண்டு மேரியோ தேசத்திற்கு செல். அங்கு உன் மகனை எனக்கு தகன பலியாக கொடு. எந்த இடத்தில் அதை செய்ய வேண்டும் என்பதையும் நானே உனக்கு சொல்லுவேன் என்றார். காலையில் அபிரகாம் எழுந்து தனது கழுதையை தயார் செய்தான். இசக்கையையும் இரண்டு வேலைக்காரர்களையும் அழைத்துக் கொண்டு பலிக்கு விறகுகளையும் எடுத்துக்கொண்டான். தேவன் போகச் சொன்ன இடத்திற்கு அவர்கள் போனார்கள். அவர்கள் மூன்று நாட்கள் பயணம் செய்த பின்பு தொலைவில் தேவன் குறிப்பிட்ட இடம் தெரிந்தது. அபிரகாம் தனது வேலைக்காரர்களிடம், கழுதையோடு நீங்கள் இங்கேயே தங்கியிருங்கள், நானும் என் மகனும் அவ்விடத்திற்கு தொழுது கொள்ளப் போகின்றோம், பிறகு உங்களிடம் திரும்பி வருவோம் என்றான். பலிக்கான விறகுகளை எடுத்து மகனின் தோள் மீது வைத்தான். அபிரகாம் கத்தியையும் நெருப்பையும் எடுத்துக்கொண்டு அவனும் அவனது மகனும் சேர்ந்து போனார்கள். ஈசாக்கு தன் தந்தையை பார்த்து அப்பா என்று அழைத்தான். அபிரகாம் என்ன மகனே என கேட்டார். ஈசாக்கு அவனிடம், விறகும் நெருப்பும் நம்மிடம் உள்ளது, பலியிடுவதற்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டான். அதற்கு அபிரகாம், தேவனே தனக்கான பலிக்குரிய ஆட்டுக்குட்டியை கொடுப்பார் மகனே என்று பதில் சொன்னான். சரிங்க, இப்ப இதுக்கான முழு விளக்கத்தையும் பார்த்துடலாம். ஒண்ணும் இல்ல, நம்ம அபிரகாம் இருக்கார்ல, அவருக்கு வந்து தேவனோட பிள்ளை, ஓகேவா? தேவன் வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த நேரத்துல வந்து திடீர்னு நம்மளுடைய இயேசுநாதர் கடவுளுக்கு வந்து ஒரு சின்ன யோசனை தோணுது, ஏன் நம்ம வந்து இந்த அபிரகாமோட அந்த விசுவாசத்தை வந்து சோதனை பண்ணி பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு திடீர்னு ஒரு யோசனை. சோ உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, டக்குன்னு நம்ம அபிரகாமோட முன்னாடி தோன்றி, இங்க பாருப்பா, எனக்கு வந்து நீ இந்த மாதிரி ஒரு பலி கொடுக்கணும் அப்படின்றாரு. சரி சாமி, என்ன பலின்னு சொல்லுங்க, கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே, நானே பலியை சொல்றேன், உன்னுடைய ஒரே அன்பிற்குரிய, அதாவது உன்னோட நீ வந்து ரொம்ப பாசம் வச்சிருக்கக்கூடிய உன்னோட ஒரே பையன் இருக்கான்ல, அவனை வந்துட்டு எனக்கு நீ பலி கொடுக்கணும், அதுவும் நெருப்புல வச்சு அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்றாரு. அதே மாதிரி தான் மகன், அதாவது தன்னுடைய பிள்ளையை கூட்டிட்டு அது கூட வந்து ரெண்டு வேலைக்காரங்க ரெண்டு கழுதை எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாப்ல. நேரா நடந்து போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் டிராவல் பண்ணி நம்ம இயேசுநாதர் சொன்ன அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு தம்பி கொஞ்சம் தூரத்துல இருக்கும்போது அந்த வேலைக்காரங்களை இந்த கழுதையை பார்த்துட்டு நீங்க இங்க இருங்க, நானும் என் பையனும் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பையனை கூட்டிட்டு, அதுவும் பையன்ட்ட தான் விறகையே கொடுக்குறாரு. புரியுதா? இது பையனை எரிக்கிறதுக்கான அந்த விறக பையன்ட்டே கொடுத்து அனுப்புறாப்ல, தூக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அப்பா பையன் ரெண்டு பேருமே நடந்து போறாங்க. இந்த நேரத்துல நம்மளுடைய அபிரகாமோட பையன் இருக்கான்ல ஈசாக், அவன் வந்து கேக்குறான், அப்பா எனக்கு ஒரு சந்தேகம், நம்ம கிட்ட விறகு இருக்கு எரிக்கிறதுக்கு பலி கொடுக்கறதுக்கு, அதே மாதிரி நெருப்பு இருக்கு, பட் ஆட்டுக்குட்டி இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஒன்னும் பயப்படாதடா, ஆட்டுக்குட்டி எல்லாம் நம்ம தேவனே கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது கடவுளே அந்த ஆட்டுக்குட்டியை கொடுப்பாரு அங்க போனதுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சமாதானப்படுத்தி கூட்டு போறான். இப்போ சமாதானப்படுத்தி கூட்டு போயிட்டார். அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியணும்ல, ஏன்னா நம்ம கடவுள் வந்து சோதனை தானே பண்றாரு. சோ அவருடைய டெஸ்ட்ல இவர் பாஸ் ஆனாரா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கான தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா ஈசா காப்பாற்றப்படுதல் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்திருக்காங்க. நம் அபிரகாம் அவனது மகனும் தேவன் போகச் சொன்ன இடத்திற்கு போய் சேர்ந்தார்கள். அங்கு அபிரகாம் ஒரு பலிபீடத்தை கட்டி அதன் மேல் விறகுகளை அடுக்கினான். பின்பு தன் மகன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் கிடத்தினான். பிறகு அபிரகாம் கத்தியை எடுத்து மகனை வெட்டுவதற்கு தயாரானான். அப்போது கர்த்தருடைய தூதன் அபிரகாமை தடுத்து நிறுத்தி, அபிரகாமே என்று அழைத்தான். அபிரகாம், நான் இங்கே இருக்கிறேன் என்று பதிலளித்தான். தேவதூதனோ, உனது மகனை கொல்ல வேண்டாம், அவனது எவ்விதத்திலும் காயப்படுத்த வேண்டாம், நீ தேவனை மதிப்பவன் என்று கீழ்ப்படிபவன் என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன். நீ எனக்காக உன் ஒரே ஒரு மகனையும் கொல்ல தயாராக உள்ளாய் என்பதை தெரிந்து கொண்டேன் என்றார். அதே நேரத்தில் அபிரகாம் தொலைவில் தன் கண் முன்னே ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அதன் கொம்புகள் புதரில் சிக்கிக் கொண்டிருந்தன. அபிரகாம் அதனை விடுவித்து தேவனுக்கு பலியிட்டான். அபிரகாமின் மகனை காப்பாற்றப்பட்டான். அதனால் அபிரகாம் அந்த இடத்திற்கு யோகோவாயர் என்று பெயரிட்டான். கர்த்தருடைய பார்வதத்திலேயே பார்த்து கொள்ளப்படும் என்று இன்றைக்கும் கூட ஜனங்கள் கூறுகின்றார்கள். கர்த்தருடைய தூதன் இரண்டாவது முறையும் வானத்திலிருந்து அபிரகாமை அழைத்து, எனக்காக உன் மகனை கொல்ல தயாராக இருந்தாய், இவன் உனது ஒரே ஒரு மகன், இதை எனக்காக செய்தாய். கர்த்தராகிய நான் உண்மையாகவே உன்னை ஆதரிப்பவேன். வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை போன்று நான் உன் சந்ததியை பெருக்கச் செய்வேன். கடற்கரையில் உள்ள மலையை போன்று எண்ணற்ற வாரிசுகளை தருவேன். உனது ஜனங்கள் தங்கள் பகைவர்களை வெல்வார்கள். பூமியிலுள்ள ஒவ்வொரு நாடும் உனது சந்ததியின் மூலமாக ஆசீர்வாதத்தை பெறும். நீ எனக்கு கீழ்ப்படிந்தாய், அதனால் இதை நான் உனக்காக செய்வேன் என்றார். பிறகு அபிரகாம் தன் வேலைக்காரர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்றான். அவர்கள் அனைவருமே போயோர் சோபாவுக்கு திரும்பினார்கள். அபிரகாம் அங்கேயே தங்கியிருந்தான். இவையெல்லாம் நடந்து முடிந்த பிறகு அபிரகாமும் ஒரு செய்தி வந்தது. அதில் உனது சகோதரன் நாகோருக்கும் அவனது மனைவி மிஸ்காலுக்கும் குழந்தைகள் பிறந்துள்ளனார்கள். முதல் மகனின் பெயர் உத்தீஸ், இரண்டாவது மகனின் பெயர் புஸ், மூன்றாவது மகனின் பெயர் கோமுவேல். இவன் ஆராமின் தந்தை. மேலும் கோசோக், ஆசோக், பில்தஸ், இத்லப், பொத்வேல் என்பவர்கள் உள்ளனர். பொத்வேல் ரோபோ கலைகளை பெற்றான் என்று கூறப்பட்டிருந்தது. அந்த எட்டு பேரையுமே மில்காள் அபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோருக்கு பெற்றாள். நாகோர் அபிரகாமின் சகோதரன். ரோயோமால் என்ற அவனது வேலைக்காரி தோபோ, காகாம், தகாஸ், மகா என்பவர்களை பெற்றாள். இப்ப நம்ம அபிரகாம் என்ன பண்றாரு, தன்னுடைய பையனை கூட்டு போனார்ல, சோ அவர் வந்து அங்க போய் பலிபீடத்துக்கு போனோடனே என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்றாரு. பலிபீடத்தை ரெடி பண்ணி நெருப்புக்கு அந்த இதெல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டு நெருப்பு வைக்கிற நேரத்தை தன்னுடைய பையனை வந்துட்டு டேய் உள்ள ஏறி போய் நில்றா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஸோ இவர் கரெக்டா அந்த நெருப்பை வைக்க போற நேரத்துல அந்த நேரத்துல நம்முடைய தேவன் வந்து திடீர்னு காட்சி அளிச்சு கூப்பிடுறாப்ல, அபிரகாம் நில்லு நில்லு, வெயிட் பண்ணு, அவசரப்படாதடா, நான் வந்து உன்னை சும்மா டெஸ்ட் தான் பண்ணேன், நீ வந்து எனக்கு விசுவாசமா தான் இருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவர் பேசி இந்த மாதிரி நிப்பாட்டு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, இப்ப இதெல்லாம் வச்சாச்சு, அப்ப நம்ம வந்து கடவுளுக்கு ஒரு பலி கொடுத்தே ஆகணும்னு அவர் மனசுக்குள்ள இருக்கு, நம்ம அபிரகாம் மனசுக்குள்ள. அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அபிரகாமுக்கு திடீர்னு அங்கனக்குள்ள ஒரு ஆட்டுக்குட்டி தென்படுது. அதோட கொம்பு பாத்தீங்க அப்படின்னா ஒரு புதர்ல சிக்கி அது வந்து வெளியே வரணுமா தவிச்சுக்கிட்டு இருக்கு. டக்குன்னு இவர் என்ன பண்றாருன்னா போய் அதை காப்பாத்தி கூட்டு வந்து இவர் பலி கொடுத்துறாரு. நம்ம இயேசுக்கு பலி கொடுத்தோன்னே நம்ம இயேசுநாதர் என்ன பண்றாரு, ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ வந்து அதை பலி கொடுத்துட்ட, அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா உன்னுடைய சந்ததிகளை வந்து டெவலப் பண்றதுக்கு நான் உனக்கு வந்து உதவி பண்றேன். நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது வானத்துல இருக்கிற நட்சத்திர அளவுக்கும் ஸ்டார்ஸ் அளவுக்கும், அப்புறம் அந்த மலைகள் இருக்குல்ல அந்த அது அளவுக்கும் சும்மா அப்படியே ஏகபோகமா உன்னுடைய சந்ததிகளை வந்து, அதாவது உன்னுடைய ஜென்ரேஷனை வந்து நான் டெவலப் பண்ணி தர்றேன், அதுக்கு நான் வந்து உனக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி சரி ஓகே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்த விட்டு தன்னுடைய மகனை கூட்டு வந்து வேலைக்காரங்களை வந்து பார்க்க வர்றாரு. அதாவது கொஞ்சம் தூரத்துல வந்து பார்த்துட்டு எல்லாருமே வந்து அவங்களுடைய நாட்டுக்கு திரும்ப போறாங்க. ஸோ அப்படின்னு திரும்ப போனே அந்த நாட்டுல இருக்கும்போது நம்ம அபிரகாமுக்கு ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா இவருடைய தம்பி ஒருத்தர் இருக்காரு. அவர் பாத்தீங்க அப்படின்னா நாகோர் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண் பிள்ளைகள் பிறக்கிறாங்க. இந்த செய்தி வந்தோடனே இவரும் சந்தோஷப்படுறாரு. அதாவது அவருடைய ஒரு மனைவிக்கு மட்டுமே எட்டு குழந்தைகள். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வேலைக்காரி, அதாவது அவருடைய தம்பியோட வேலைக்காரி ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவர் தம்பி மூலமாவே ஒரு நாலு குழந்தைகள் வந்து பிறக்குது. ஸோ இப்படியே அவங்களோட சந்ததிகள் டெவலப் ஆகுறது பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கார பெண்கள், அப்புறம் மனைவிகள் அப்படின்னு எந்த அளவுக்கு டெவலப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இயேசுநாதர் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்களோட சந்ததிகளை வந்து நல்லா டெவலப் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ இதுதாங்க வந்து விளக்கம். என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்ம இயேசுநாதருக்கு நம்மளுடைய அபிரகாம் ஒரு பலி கொடுக்குறாரு, அதன் மூலமா அவர் சந்தோஷப்படுறதா சொல்றாரு. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் இயேசுநாதர் அப்படிங்கிறவர் வந்து உயிர்கள் மேல அன்பும் பாசமும் செலுத்தக்கூடிய ஒருத்தர். அவர் எப்படி வந்து ஆட்டுக்குட்டியை வந்து எனக்கு பலி கொடுன்னு கேட்பாருங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா, யாராவது பாக்குறவங்க தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஓகே, நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கலாம்.